ஆலிமா நகர் அருள்மிகு ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மூன்று சுற்றாக நடைபெற்ற ரேக்லா மாட்டுவண்டி பந்தயம் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுடன் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள பசுவந்தனை ஆலிமா நகர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு இன்று காலை மூன்று கட்டமாக ரேக்லா மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக ஆர்வலர் ஐ நந்தினியார் கலந்து கொண்டு ரேக்லா மாட்டுவண்டி பந்தயத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார்.
அவர்களோடு இணைந்து சேவை ரத்தின மருத்துவர் திருமதி ஐ நந்தினி மாலதி அவர்களும் இப்போட்டியினை துவக்கி வைப்பார்கள் என்று மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேவா ரத்ன மருத்துவர் திருமதி ஐ நந்தினி மல்லத்தி அவர்கள்.
பரிசு பெறுபவர் பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டிச்சி நினைவாக மெடிக்கல் ரசிகன் மேல மாவிடங்கை. கைதட்டுப்பா. சாப்பிடல. இரண்டாம் சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள்.